ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சர்வேஷ் ஹாய் சொல்லிருங்க. இது வந்து இது என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம சர்வேஷ்க்கு வந்து 8-9 மாதம் கணக்கு, தமிழ் மாதப்படி 9 மாதம் கணக்காகுது. அதுக்கு வந்து இவருக்கு முடி காணிக்கை கொடுத்து காது குத்தணும். அது வந்து மே 19ஆம் தேதி, இந்த மாதம் மே 19ஆம் தேதி குலதெய்வ கோயிலில். குலதெய்வ கோயில் வந்து எங்களுக்கு வந்து தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயில். அங்கே தான் வந்து இவருக்கு முடி காணிக்கை கொடுத்து நம்ம இது காது குத்த போகிறோம். ஸோ அதுக்காக பொருட்கள் வாங்கிட்டு இருக்கோம், ட்ரெஸ் வாங்கிட்டு இருக்கோம். சரி சார். அப்புறம் வந்து இவருக்கு அந்த திங்ஸ் எல்லாம் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம், அது கார் புக் பண்ணுறது, அந்த இதெல்லாம் என்ன ஆகுது அப்படிங்கிறது நான் வீடியோ சொல்கிறேன். என்ன நகை எடுக்கிறோம் அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து நைட் பேண்ட்டு டிஷர்ட் எடுத்தேன். இது வந்து ஃபங்க்ஷனுக்கு இல்லை, வீட்டுக்கு போடுறதுக்கு. ஆன்லைன்லேயே எடுத்துட்டேன் Flipkartல. எத்தனை 5 டிஷர்ட் எடுத்திருக்கேன். அது அப்படியே காம்போ ஆஃபரு. அதுக்கப்புறம் வந்து 3 ட்ராக் பேண்ட்டு டிஷர்ட் பாருங்கள். சாமி இரு சாமி, எங்க இருத்தம்மா. டிஷர்ட் இந்த மாடல் தான் டிஷர்ட்டு, இந்த மாடல் டிஷர்ட்டு. இது மாதிரி வந்து 5 கலரில் இருக்குது, ரெட்டு, எல்லோ, பிளாக்கு. இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கேன்ல இந்த மாடல் டிஷர்ட்டு. இதில் 5 கலரில் இருக்குது. அது மாதிரி ட்ராக் பேண்ட்டு, இந்த ட்ராக் பேண்ட்டு நான் உங்களுக்கு ட்ராக் பேண்ட் காட்டுறேன். இதே டிசைன் தான், இதே டிசைனில் வந்து 5 கலர் இருக்குது. 5 கலர் இருக்குது. இது ஒரு கலரு, அப்புறம் ஆரஞ்சு கலர் ஒன்று இருக்குது. ஆரஞ்சு கலர் ஒன்று. இது வந்து 5 டிஷர்ட் வந்து 500 ரூபாய் கணக்கு, 470 ரூபாய் கணக்கில் ஆர்டர் போட்டேன். இது வந்து நான் உங்களுக்கு அந்த இது நான் அனுப்புகிறேன், என்ன பிராண்டுன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம காட்டன் இது வராது, இது என்னன்னா பனியன் கிளாத் அந்த இது சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ காட்டன் கிடையாது, ஆனால் வீட்டுக்கு போட்டுக்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து ட்ராக் பேண்ட்டு பாலிஸ்டர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெட்டீரியல். இது பாருங்க ட்ராக் பேண்ட்டு. இது வந்து XXL size, free size. இந்த ஸோ இது வந்து மூணு 500 ரூபாய் கணக்கு. அதுவும் இதுவும் 470 ரூபாய் கணக்கு தான். ஸோ இது வந்து மூணு டிஷர்ட், அஞ்சு டிஷர்ட் வந்து 470 ரூபா, மூணு ட்ராக் பேண்ட் வந்து 470 ரூபா கணக்கில் Flipkartல போட்டிருந்தேன். அந்த இது நான் உங்களுக்கு இது ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அது பாருங்கள். நல்லா தான் இருக்குது, குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி இன்னும் அடுத்தது வந்து ஊஞ்சல் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கோம். இந்த பிரம்பு ஊஞ்சல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து வெளியில், ஸோ வீட்டுக்குள்ளே அனலாக இருக்கு இல்லையா, அதனால் வெளியில் வந்து ஒரு போட்டிருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது நாளைக்கு வந்துடும். அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுற ப்ரைஸ் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு, சரிங்களா? Okay friends, bye.